Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடாய்பன்னீர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. இந்த கிரேவியை பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல நம்ம பன்னீர் எடுத்து வச்சுருந்தோம். இதில் நாங்கள் வந்து இன்றைக்கி மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரி வெட்டி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி க்யூப்ஸாக நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ற போல் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்தனதுக்கு அப்புறமா கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் பன்னீர் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொடிகளை சேர்த்துட்டு நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா மென்மையாக கிளறி கொடுங்க. நல்லா கிளறினதுக்கு அப்புறமா இது ஒரு பக்கம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா பேனில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு பெரட்டி வச்சுருந்த பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாம். பன்னீர் பார்த்திங்கன்னா நமக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சதுக்கப்புறமா நல்லா மென்மையாக ரொம்ப நசுங்காமல் பிசுங்காமல் நம்ம ஒரு பக்கமாக இருந்து எடுத்து கொடுக்கணும். இது மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் நம்ம பெரட்டி பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பன்னீர் வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போது நமக்கு இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்மளோட பன்னீர் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்துருக்குறோம். இன்றைக்கி மூணு தக்காளி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு முழு பூண்டு அப்படிங்கிற அளவில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்தனதுக்கு அப்புறமா நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போடாமல் தான் வதக்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்தும் போது நமக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே நல்லா கலர் மாறிட்டு வதங்க ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்தனதுக்கப்புறமா நல்லா இது மாதிரி வதக்கி கொடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லாம் வைக்க தேவையில்ல. மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக நமக்கு வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நமக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும், அதுக்காக. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதை அரைச்சிட்டு எடுத்துருந்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கோம். நம்ம என்னடா பட்டர் சேர்த்தாம பன்னீர் செய்கிறோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நாங்கள் பட்டரை சேர்த்தலைங்க, அதுக்கு பதிலாக எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருந்தோம். இது கூட மறுபடிக்கும் ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல விழுது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இது வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் பொறுமையாக எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுட்டு எண்ணெய் நல்லா தெரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கடாய் பன்னீர் மசாலான்னு விற்கும், அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லைங்க, நாங்கள் என்ன மசாலா சேர்த்துருக்குறோமோ அதை தான் இது கூட சேர்த்து சொல்லியிருக்கிறேன். இப்போது இது நல்லா சேர்த்தனதுக்கப்புறமா கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் போடலை. ஸோ பன்னீர் வந்து நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம காரத்துக்கு வந்து எதுவுமே சேர்த்தலன்னு நினைக்க வேணாம். நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்தும் போது ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். அது கூட நம்ம இந்த பன்னீர் கடாய் பன்னீர் மசாலா சேர்த்துருந்தோம்ல, அந்த காரமே போதுமானதாக இருக்கும். இப்போது இது எல்லாமே நமக்கு ஃபைனாக நல்லா வெண்ணெய் தெளி வெண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. கிரேவியும் நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இதுக்கப்புறமா இறக்க வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம இது போல் கஸ்தூரி மெட்டி கொஞ்சமாக எடுத்து கையில் நல்லா இது மாதிரி பொடியாக நுணுக்கிக்கோங்க. நல்லா நுணுக்கிட்டு இது கூட சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து கடாய் பன்னீர் வந்து சூப்பராக கமகமன்னு வாசமாக ரெடி ஆகிரும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை வந்து அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி சூடாக சர்வ் பண்ணலாம். நம்மளோட கடாய் பன்னீர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிப்பியை என்னோடய தங்கச்சியை செய்ய சொல்லி தான் எடுத்திருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி, ரொம்பவே சிம்பிளாகவும் டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் my video.